வணக்கம் and welcome to VIP Talks. உங்ககிட்ட பேசுறது விமலா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை வித்தை பாம்பு. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அந்த காட்டிலே பல பாம்புகள் இருந்தன. ஆனாலும் ராகி என்னும் நாகப்பாம்பை பார்த்தால் எல்லா பிராணிகளுமே பயப்படும். சின்னஞ்சிறு எலியை கூட கொல்ல முடியாத சிறு சிறு பாம்புகள் அங்கே ஏராளம். பெரிய பெரிய மிருகங்களை எல்லாம் மிரள வைக்கும் ராகியை பார்த்து அவை பொறாமைப்படும். மலைப்பாம்புக்கு அடுத்தபடி மிகவும் பருமனாக இருந்தது ராகிதான். அதனுடைய நீளம் ஒரு ஆள் அளவுக்கு இருக்கும். அதன் தோல் அழகாக மங்கலான சிவப்பு நிறத்தில் இருந்தது. தோலின் மேல் கருப்பு வெள்ளை கோடுகள் கலந்து இருந்தன. ராகிக்கு கர்வம் அதிகம். எல்லா பாம்புகளையும் விட தான் தான் பெரியவன் என்ற எண்ணம். அதனால் அது மற்ற பாம்புகளுடன் சேருவதில்லை. தனியாகவே வசித்து வந்தது. பாழடைந்த ஒரு கோவில் சுவரிலே ஒரு பொந்து இருந்தது. அதுதான் அதனுடைய வீடு. ஒரு நாள் தவளை அல்லது எலியை பிடித்து தின்ன ராகி புறப்பட்டது. அப்போது பல கால்கள் வேகமாக நடந்து வரும் சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தில் பூமியே அதிர்ந்தது. செடி கொடிகள் எல்லாம் அந்த கால்களின் அடியிலே சிக்கி நசுங்கின. சருகுகள் சரசர என்று நொறுங்கின. யானைகள்தான் என்று கூறிக்கொண்டே மெதுவாக ஒரு கல்லின் அடியிலே ராகி புகுந்தது. அங்கு ஒளிந்து கொண்டே சத்தம் வந்த திசையை பார்த்தது. காட்டிலிருந்து பெரிய யானை கூட்டம் ஒன்று வந்து கொண்டிருந்தது. ராகியை கடந்து யானைகள் போகும்போது அவற்றின் கால்களை அது நன்றாக பார்த்தது. அந்த கால்கள் தூண்களைப் போல் இருந்தன. கண்ணங்கரேல் என்றிருந்தன. ராகி யானைகளையே கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தது. ஆனால் அவைகளை ஒரு ஜீப் கார் துரத்தி கொண்டு வருவதை அது கவனிக்கவில்லை. துப்பாக்கியுடன் 4 மனிதர்களும் ஒரு நாயும் ஜீப்பிலிருந்து இறங்கினார்கள். சிறிது நேரத்தில் அவர்கள் ராகியை சுற்றி நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்ததும் ராகி திடுக்கிட்டது. நாம் ஒளிந்திருக்கும் இந்த கல் நாயிடமிருந்து நம்மை காப்பாற்றாது என்று ராகி உணர்ந்தது. உடனே ஆச்சரியத்தாலும் பயத்தாலும் உஷ் என்று பலமாக ஓசை எழுப்பியது. அதோ நல்ல பாம்பு, நல்ல பாம்பு என்று ஒருவன் கத்தினான். ஆனால் அதற்குள் ராகி புதர்களுக்கு இடையிலே புகுந்து மறைந்துவிட்டது. எவ்வளவு வேகமாக ஊர்ந்து செல்ல முடியுமோ அவ்வளவு வேகமாக ராகி சென்றது. மூச்சு திணறியதால் ஓரிடத்தில் புற்களுக்கு அடியிலே நின்றது. அப்போது அந்த காடு முழுவதுமே திடீரென்று பயத்தால் நடுங்குவது போல அதற்கு தோன்றியது. மரங்களிலே இருந்த குரங்குகள் கூச்சல் போட்டு வம்பு பேசிக் கொண்டிருந்தன. தாங்கள் பார்த்த மனிதர்களை பற்றியும் துப்பாக்கிகளை பற்றியுமே அவைகள் பேசின. மான்களுக்கு ஒரே திகில். தலையை தூக்கி காற்றிலே மோப்பம் பிடிக்க தொடங்கின. ஏதேனும் ஆபத்து என்றால் புதர்களுக்குள் ஓடி ஒளிந்துவதற்கு கால்களை தயாராக வைத்துக் கொள்ள வேண்டாமா? முயல்கள் எல்லாம் பொந்துகளுக்குள் ஓடி ஒளிய ஆரம்பித்தன. குவித்து வைத்திருந்த கற்களுக்கு இடையில் ஒளிந்து கொண்டிருந்த ராகிக்கு சிறிது சிறிதாக தன்னம்பிக்கை ஏற்பட்டது. ஒரு பாம்பை பிடிப்பதற்கா அவர்கள் இவ்வளவு தூரம் வந்திருப்பார்கள் என்று நினைத்து பார்த்தது. அப்போது கொஞ்சம் மாறுதல் ஏற்பட்டது.
ராகி இளைப்பாறிக் கொண்டிருக்கும் போது அங்கே ஒரு கீரி வந்து சேர்ந்தது. இப்போது உண்மையிலே ஆபத்துதான். தன்னை பாதுகாத்து கொள்ள ராகி ஒரு நொடியில் தயாராகிவிட்டது. அதற்கு இப்போது மிகுந்த பயம். தன்னை அறியாமலேயே அது படம் எடுத்து உஸ் உஷ் என்று சீறி நஞ்சை கக்கியது. தந்திரமாகவும் ஆவேசத்துடன் பாய்ந்து பாய்ந்து சண்டை போட்டது. ஆனாலும் மிகுந்த சுறுசுறுப்பும் வேகமும் கீரியிடம் இருந்ததால் ராகியால் அதை ஒன்றும் செய்ய முடியவில்லை. பாவம், எவ்வளவுதான் மூர்க்கமாக சண்டை போட்டாலும் கீரியை வெல்ல முடியுமா? நேரமாக ஆக களைத்து போய்விட்டது. எந்த நேரத்திலும் கீரியின் கூர்மையான பற்கள் தன் பிடரியை பிடித்துவிடும் என்று எதிர்பார்த்தது. அப்போது செடி கொடிகளுக்கு இடையில் ஒரு சத்தம் கேட்டது. புதர்களை ஒதுக்கி கொண்டு யாரோ வருவது போல் தெரிந்தது. மறு வினாடி ராகிக்கும் கீரிக்கும் முன்னால் ஒரு பெருமூச்சு விட்டபடி ஒரு பெரிய நாய் வந்து நின்றது. முன்பு ராகி வேட்டைக்காரர்களுடன் ஜீப்பிலே பார்த்ததே அதே நாய்தான். கீரி அந்த வினோத பிராணியை ஒரு பார்வை பார்த்தது. மறு வினாடி புதர்களுக்குள் புகுந்து தப்பி ஓடிவிட்டது. நாய் ராகியை ஒரு முறை பார்த்தது. உடனே பின்னால் ஒரு தாவு தாவியது. இதற்குள் ராகி தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அங்கிருந்து வெகு வேகமாக நழுவிவிட்டது. ராகி நன்றாக தூங்கியது. எத்தகைய ஆபத்துக்களையெல்லாம் கடந்து வந்தது. கொஞ்சம் ஓய்வு வேண்டாமா? விழித்து எழுந்தவுடன் ருசியான ஒரு தவளை அல்லது ஒரு அணிலை பிடித்து தின்ன வேண்டும் என்று நினைத்தது. உடம்பை நன்றாக நீட்டியது. இரை தேட புறப்பட்டது. வழியிலே அது ஒரு உருவத்தை பார்த்தது. உடனே பசியை மறந்துவிட்டது. அதன் கண்களிலே பிரகாசம் தோன்றியது. அதற்கு காரணம், அது பார்த்தது ஒரு பெண் நாகப்பாம்பு. அது மாதிரி ஒரு அழகான பாம்பை அதற்கு முன் அது பார்த்ததே இல்லை. உடனே நேராக அதனிடம் சென்றது. அதனுடன் சேர்ந்து நடனமாடத் தொடங்கியது. ஆடியது ஆடியது ஆடிக்கொண்டே இருந்தது. வேட்டைக்காரர்கள் துப்பாக்கியுடன் அங்கே வந்து இந்த வேடிக்கையை பார்த்து கொண்டு நின்றார்கள். அவர்களை கூட ராகி கவனிக்கவில்லை. கிராமத்து மக்கள் எல்லாம் பாம்பு நாட்டியத்தை பார்க்க வந்துவிட்டார்கள். ஆனாலும் ராகி கவலைப்படவில்லை. நாட்டியம் ஆடிக்கொண்டே இருந்தது. அப்போது ஒரு குறும்புக்கார சிறுவன் ஒரு கல்லை எடுத்து அவைகளை குறிப்பார்த்து எறிந்தான். ராகிக்கு அது தெரியவே தெரியாது. இன்னொரு பையன் தன்னுடைய தடியை ஓங்கி கல்லிலே பலமாக தட்டினான். ராகியின் காதில் அது விழவே இல்லை. ஒரு அணில் ராகியின் அருகில் சென்றது. ராகி அதை திரும்பி கூட பார்க்கவில்லை. தொடர்ந்து ஆடிக்கொண்டே இருந்தது. படார் திடீரென்று ஒரு சத்தம் கேட்டது. கிராமச் சிறுவர்களிலே ஒரு போக்கிரி ராகியோடு நடமாடிய பெண் பாம்பை சுட்டுவிட்டான். அது வலி தாங்காமல் துடி துடித்து ராகியின் முன்னால் சுருண்டு விழுந்தது. இந்த காட்சியைக் கண்டு கிராம மக்கள் பயந்து அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டார்கள்.
அந்த சிறுவனை வாயில் வந்தபடி திட்டினார்கள். ஆண் பாம்பு பழிக்கு பழி வாங்காமல் விடாது என்று ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டார்கள். ராகிக்கு அளவு கடந்த கோபம். வெகு நேரம் படம் எடுத்தபடியே இருந்தது. மறுநாள் இரவு அது கிராமத்திற்கு சென்றது. அங்கே எல்லோருடைய வீட்டு கதவுகளும் அடைத்து தாளிடப்பட்டிருந்தன. ஒரு வீட்டிலே ஏதாவது இரை கிடைக்குமா என்று ராகி தேடி பார்த்தது. கொல்லைப்புறத்திலே ஒரு கோழி அதன் முட்டைகளின் மேல் உட்கார்ந்திருந்தது. ராகி அந்த கோழியை கொன்றது. முட்டைகளை குடித்தது. ஆனாலும் ஏனோ அதற்கு ஒரு மாதிரியாக இருந்தது. உடம்பை வளைத்து நெளித்து அங்கே படுத்தது. அப்படியே தூங்கி போய்விட்டது. காலையில் எழுந்தது. தனக்கு மேலே ஒரு கூடை இருப்பதை அறிந்தது. வெளியே போவதற்கு முண்டியடித்து பார்த்தது. முடியவில்லை. அப்போது யாரோ, நாம் ஒரு நாகப்பாம்பை பிடித்து விட்டோம், பிடித்து விட்டோம் என்று கத்துவது கேட்டது. நான் ஒரு முட்டாள், கோழி குஞ்சு போல அகப்பட்டு கொண்டு விட்டேனே என்று நினைத்தது ராகி. ஆனாலும் அதற்கு யார் உதவுவார்கள்? கூடையை விட்டு அதனால் வெளியே வர முடியவில்லை. வெற்றி முழக்கத்துடன் அதை அந்த ஊரில் உள்ள பாம்பாட்டி வீட்டிற்கு கொண்டு சென்றார்கள். பாம்பாட்டி கொஞ்சம் கூட இரக்கமில்லாமல் ராகியின் விஷப்பற்கள் இரண்டையும் பிடுங்கிவிட்டான். பாவம், ராகியின் தைரியமெல்லாம் பறந்துவிட்டது. வலி தாங்காமல் துடிதுடித்து கொண்டே கூடையின் அடியிலே கிடந்தது. இந்த பாம்பாட்டி வீட்டு பளபளப்பான சட்டிகளையும் தட்டுகளையும் தான் நான் பார்த்து கொண்டிருக்க வேண்டுமா? என் சொந்த வீட்டிற்கு போய் அங்கேயுள்ள இலைகளையும் புற்களையும் இனிமேல் காணவே முடியாதா என்று ஏங்கியது. மறுநாள் பாம்பாட்டி ஒரு சிறு தட்டிலே பாலை ஊற்றி ராகியின் முன்னால் வைத்தான். ராகி அதை ஜாக்கிரதையாக ருசி பார்த்தது. அது மிகவும் ருசியாக இருக்கவே ஒரு சொட்டு விடாமல் குடித்து தட்டை காலி செய்தது. பாம்பாட்டி ஒரு கீரியை கொண்டு வந்தான். அதுவும் அதே தட்டில் பால் குடித்தது. கீரியை பார்த்ததும் முதலில் ராகிக்கு பயம் ஏற்பட்டது. ஆனாலும் பாம்பாட்டி அதை பத்திரமாக கையில் பிடித்து கொண்டிருந்ததால் ஆபத்து இல்லை என்று உணர்ந்தது. இன்னொரு நாள் பாம்பாட்டி தன் வாயிலே ஒரு குழாயை வைத்துக்கொண்டு ராகியின் முன்னால் உட்கார்ந்திருந்தான். அவன் வாய்ப்பக்கம் இருந்த பாகம் உப்பி இருந்தது. அதுதான் மகுடி. அதை ஊதிக்கொண்டே இடுப்பை வளைத்து அவன் இப்படியும் அப்படியும் அசைந்து கொண்டிருந்தான். கூடைக்குள் இருந்த ராகி எழுந்தது. இசைக்கு ஏற்றபடி அதுவும் ஆடியது. பாம்பாட்டி அதை நன்றாக பழக்கினான். அதற்கு பலவிதமான வித்தைகளை கற்றுக் கொடுத்தான். அது எல்லா வித்தைகளையும் அழகாக செய்து காட்டியது. இது மிகவும் அபூர்வமான பாம்பு. இந்த கிராமத்தில் இதை வைத்திருப்பது தண்டம். பெரிய பட்டணத்திற்கு இதை கொண்டு போகப் போகிறேன். இதுவும் கீரியும் சண்டை போடுவதை பார்த்துவிட்டு பட்டணத்துக்காரர்கள் நிறைய பணம் தருவார்கள் என்றான். ஆகையால் தன் சாமான்களை எல்லாம் அவன் ஒரு மூட்டையாக கட்டினான். ராகி இருந்த கூடையையும் ஒரு கயிற்றால் கட்டினான். ரயிலை பிடிக்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு சென்றான். கூடையிலிருந்த இடைவெளி வழியாக ராகி பார்த்தது. அதற்கு ஒரே ஆச்சரியம். ஸ்டேஷன் பிளாட்பாரத்திலே ஆண்களும் பெண்களும் மூட்டை முடிச்சுகளையும் குழந்தை குட்டிகளையும் வைத்துக்கொண்டு நின்றார்கள். இத்தனை மனிதர்களுக்கு இடையே எவ்வளவு தைரியமாக எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் என் எஜமானர் நடந்து போகிறார் என்று பாம்பாட்டியின் தலையில் இருந்த கூடைக்குள் இருந்தபடியே ராகி நினைத்தது. ரயில் வந்தது.
ஒரே கூச்சலும் குழப்பமுமாக இருந்தன. ஒருவரை ஒருவர் மோதிக்கொண்டு ரயிலில் ஏறினார்கள். ஐயோ, நம்மை நசுக்கி கொன்று விடுவார்களோ என்று கூடைக்குள் இருந்த ராகி நினைத்தது. ஒரு வழியாக சென்னை வந்து சேர்ந்தார்கள். சென்னை மூர் மார்க்கெட்டில் அன்றுதான் ராகி முதன் முதலாக வித்தை காட்டியது. வித்தையை பார்க்க ஏராளமான கூட்டம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லோரும் கூடிவிட்டார்கள். கீரியுடன் சண்டை போடுவது போல ராகி பாசாங்கு செய்யும். அந்த சண்டையை பார்த்து குழந்தைகள் எல்லாம் ஆச்சரியமும் ஆனந்தமும் அடைவார்கள். பொய்ச்சண்டை போடுவது ராகிக்கு முதலில் பிடிக்கவில்லை. ஆனாலும் குழந்தைகள் குதூகலம் அடைவதை பார்த்து அது ஜோராக சண்டை போட்டது. கீரியுடன் பொய்ச்சண்டை போடுவது, மகுடி வாசிப்பதற்கு தகுந்தபடி படம் எடுத்து ஆடுவது, இப்படியே ராகி தன் வாழ்நாளை கழித்து வருகிறது. அடுத்த தடவை மூர் மார்க்கெட் போகும்போது பாருங்கள், அங்கே வட்டமாக ஒரு பெரிய கூட்டம் கூடியிருக்கும். அந்த கூட்டத்திலே புகுந்து பார்த்தால் நடுவில் அழகான ஒரு பாம்பு அருமையான வித்தைகளை எல்லாம் செய்து காத்து கொண்டிருக்கும். அந்த பாம்புதான் ராகி. அது இப்படி வித்தை செய்வதெல்லாம் எதற்காக? குழந்தைகளுக்கு மகிழ்ச்சி ஊட்டுவதற்காகத்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.